My RS. என்னுடைய Raguna computer சேனலுக்கு தங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது paragraph. இதுக்கு முன்னாடி கிளிப்போர்டு ஃபாண்ட்டு பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது paragraph. பேராகிராஃபில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது புல்லட்ஸ். நம்ம இப்போ ஒரு 10-20 லைன் அடித்து வச்சுருக்கோம் அப்படின்னா அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் ரீசென்ட்லி யூஸ்டு புல்லட் இருக்கும். அதை நம்ம லாஸ்ட்டாக என்ன யூஸ் பண்ணுமோ அது லிஸ்ட்டில் வந்து நிற்கும். ரெண்டு புல்லட் லைப்ரரி இருக்கும். நமக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கலாம். அதில் வந்து அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் புல்லட்ஸ் இருக்கும். ஸ்டாண்டர்டாக அந்த புக்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்கள்ல, நம்மளுக்கு படிக்கிற புக்ஸில் வந்து முதல் லைனில் போட்டிருப்பாங்க ஃபஸ்ட்டு எல், அதுக்கு கீழே அந்த எல்ல என்னென்ன இருக்குது அப்படிங்கிற டேட்டில் போட்டிருப்பாங்க. அதுதான் புல்லட்ஸ். நிறைய புக்கு மாதிரி சென்டென்ஸுக்கு, அதுக்கப்புறம் ஒரு பேராகிராஃபை தனியாக பிரித்து காட்டுறது நமக்கு எல்லா இடத்துக்கும் தேவைப்படும். இதில் வந்து சேஞ்ச் லிஸ்ட்டு லெவல் இருக்கு இல்லையா, இதில் போயிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பக்கத்தில் வேணும், பேஜை ஒட்டி வேணும், இல்லை எனக்கு ஒரு 5 சென்டிமீட்டர் தள்ளி வேணும், இல்லை ஒரு 10 cm தள்ளி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்ச்சஸ் கொடுத்து கொடுத்து cm centimetre கொடுத்து கொடுத்து நம்ம ஒரு டேப் கீ, அதாவது 0.5 cm தான் ஒரு டேப் கீ. அந்த எந்த அளவுக்கு நமக்கு அதை தள்ளி வரணும் இந்த பேஜில் அப்படிங்கிறது தான் இந்த லிஸ்ட் லெவலில் அவங்களே ஸ்டாண்டர்டாக கொடுத்துருப்பாங்க. நமக்கு அது வேணும்னா அதை எடுத்துக்கலாம். இல்லை இல்லை இதில் இந்த புல்லட்டில் இருக்கிறது எல்லாமே ஏற்கனவே இருக்குது, இதெல்லாம் வேண்டாம், எனக்கு புது புல்லட் வேணும்னா டிஃபைன் நியூ புல்லட் இருக்குது இல்லைங்களா, அதில் போயிட்டு உங்களுக்கு அதில் இருக்கிற புது புல்லட், இதில் இல்லாத சிம்பிள்ஸ் அதில் இருக்கும். அதில் உங்களுக்கு எது வேணுமோ அந்த சிம்பிள்ஸ் எடுத்துக்கலாம். இது வந்து பேராகிராஃபில் பேராகிராஃப் போட்டு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு புல்லட் போட்டு காட்டலாம். எந்த டிசைனில் எப்படி வேணும்னாலும் நீங்கள் அந்த புல்லட் கீயை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் போட்டுக்கலாம். நீங்கள் ஒரு ரெஸ்யூம் டைப் பண்ணால் கூட உங்களுடைய டீட்டெயில்ஸை அதில் நீங்கள் டைப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வசதி வாய்ப்பாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்பர்ஸ், நம்பரிங். நம்பரிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த நவுன் இருக்குது இல்லைங்களா, அது வந்து நம்ம ஏற்கனவே இருந்தால் எனக்கு வேண்டான்னு சொல்கிறது தான் நவுனு. 1 2 3னா நமக்கு 1 2 3 வேணும், அது 1 புள்ளி வச்சு வேணும், இல்லை 1 ப்ராக்கெட் போட்டு வேணும், இல்லை எனக்கு ரோமன் லெட்டரில் 1 2 3 வேணும், கேபிட்டல் ஏபிசியில் வேணும், ஸ்மால் ஏபிசியில் வேணும், ஸ்மால் ஏபிசிலேயும் ப்ராக்கெட் போட்டு புள்ளி வச்சு ரோமன் லெட்டர்லேயும் ப்ராக்கெட் போட்டு வேணும், அப்படி இல்லைன்னா எனக்கு புள்ளி வச்சு வேணும். ஸோ இந்த டிசைனில் உங்களுக்கு எது வேணுமோ அந்த எல்லாத்தையுமே இதில் நீங்கள் ஸ்டாண்டர்டாக இருக்கும், நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டு அந்த சேஞ்ச் லிஸ்ட் லெவலுங்கிறது சேம் தான். நீங்கள் வந்து எந்த இடத்துலேருந்து இதை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான். ஸ்டார்டிங்லேயே ஆரம்பிக்கணும், மிடில் ஆரம்பிக்கணும், இல்லை ரைட் சைடில் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த change list level. Defines new numbers ஃபார்மேட்னா இப்போ எனக்கு வந்து ரோமன் லெட்டரில் புள்ளி இருக்குது, ஆனால் வந்து கேபிட்டலில் இருக்குது, ஸ்மாலில் இருக்குது, புள்ளி இருக்குது, ஆனால் அதில் வந்து ப்ராக்கெட் இல்லை அப்படிங்கும் பட்சத்தில் நீங்கள் உங்களுக்கு என்ன வேணும், எனக்கு ப்ராக்கெட்டில் வேணும் அப்படின்னா டிஃபைன்ஸ் நியூ ஃபார்மேட் டிஃபைன் நியூ Number ஃபார்மேட் இருக்கு இல்லையா, இதில் போயிட்டு இதில் இருக்கிற ஃபார்மேட் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம். செட் நம்பரிங் வேல்யூன்னு இருக்குது இல்லைங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு வந்து நம்பர்ஸ் வேணும், ஆனால் அந்த நம்பர் வந்து எனக்கு 1 2 3 ஆர்டரில் வேணும். 1 2 3 ஆர்டரில் நம்ம போடுறோம், ஆனால் எனக்கு திடீர்னு எனக்கு 1 2 3 ஆர்டரில் வேண்டாம், எனக்கு ஸ்டார்டிங்கே 5லேருந்து ஆரம்பிக்கணும், இல்லை 2லேருந்து ஆரம்பிக்கணும், 9லேருந்து ஆரம்பிக்கணும், 10லேருந்து, ஸோ ஏதோ ஒரு நம்பர்லேருந்து உங்களுக்கு ஆரம்பிக்கணும். அதுதான் அந்த ஸ்டார்டிங். செட் நம்பரிங் வேல்யூவில் போயிட்டு உங்களுக்கு எதுலேருந்து ஆரம்பிக்கணும், ஒன்று சிலேருந்து ஆரம்பிக்கணுமா, இல்லை ரோமன் லெட்டர் 5லேருந்து போடணுமா, இல்லை எனக்கு 1 2 3ல வந்து 1 2 3 4 5லேருந்து ஆரம்பிக்கணுமா, அந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டார்டிங் என்ன வேணுமோ அதை நீங்கள் அதை கொடுத்து அதை போயிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது தான் நம்பரிங்கில் டிஃபைன்ஸ் நியூ ஸ்டைல். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது decrease indent. Decrease indent, increase indent. Increase இன்டென்ட்னு சொன்னீங்கன்னா நம்ம டைப் பண்ணிவிட்டு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த பேஜை உள்ளே தள்ளுறது. நம்பர்ஸ் வழியாவோ Bullet வழியோ இல்லாமல் நார்மலாக அந்த லெட்டரை உள்ளே தள்ளுறது வந்து இன்க்ரீஸ் இன்டென்ட். டிக்ரீஸ் இன்டென்ட்னா அந்த உள்ளே போனது எனக்கு ஒரு சைஸ் வெளியே வரணும், அதாவது 0.5 cm வந்து உள்ளே போகும், 0.5 cm வெளியே வரும். நமக்கு எவ்வளோ வேணுமோ 2 cm வேணும், 3 cm வேணும்னா நம்ம தள்ளிக்கலாம். இல்லை எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நார்மலாக வேணும்னா நீங்கள் ரிட்டன் வெளில வந்துக்கலாம். அதுதான் வந்து Bullet இன்க்ரீஸ் டிக்ரீஸ் இன்டென்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா A to Z இருக்குது. A to Zங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சார்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம டைப் பண்ணியிருக்க அந்த பேராகிராஃபு ஆர்டர் பிரகாரம் ABCD order பிரகாரம் இல்லை டிசெண்டிங் ஆர்டர் பிரகாரம் நமக்கு அசெண்டிங் ஆர்டர்லேயோ டிசெண்டிங் ஆர்டர்லேயோ அதை கொண்டு வர்றது தான் இது multi level list. Multi level லிஸ்ட்டுங்கிறது இந்த புக்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா, ABCD இந்த 1 ரோமன் லெட்டரில் 1 போட்டுருவாங்க, அது கீழே 1.1, அதுக்கும் கீழே 1.11, 1.112 அந்த மாதிரி புக்லெட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுவாங்க. அதுதான் வந்து மல்டி லெவல் லிஸ்ட்டு. இந்த லிஸ்ட்டை வச்சு நம்ம வந்து 1, அதுக்கு கீழே அடிஷ்னல் 1.1, அதுக்கு கீழே அடிஷ்னல் 1.11, 1.111 அந்த மாதிரி கொடுத்து போகிறது தான் மல்டி லெவல் லிஸ்ட்டு. இது வந்து புக்குக்கு நிறையா யூஸ் ஆகும். புக்கு, பேராகிராஃபு, காலேஜில் ப்ராஜெக்டை சப்மிட் பண்ணுறது, அந்த மாதிரி உள்ள விஷயங்களுக்கு இந்த மல்டி லெவல் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதையும் நான் கொடுத்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணினா தான் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். அதுதான் இதில் ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ஷோ ஹைடு. ஷோ ஹைடுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது மல்டி லெவல்லையே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது 1 2 3 ஆர்டர் போட்டுருவோம் சீரியல் நம்பர் பிரகாரம். ஆனால் நடுவில் போயிட்டு ஒரு கீயை டேப் கொடுத்தோம் அப்படின்னா அது 2ன்னு தான் வரும். ஆனால் சாதா நம்பரிங்கில் போயிட்டு 1 2 3 கொடுத்தீங்கன்னா 1க்கு அடுத்து 2, 2க்கு அடுத்து 3ன்னு இருக்கும். அந்த ரெண்டாவது லைனில் இருக்கிறத டேப் கீ கொடுத்தீங்கன்னா அது அந்த 2 தான் இருக்கும், அடுத்த லைன் 3 தான் இருக்கும். நம்ம நடுவில் இருக்கிறது வந்து மல்டி லெவல் மாறாது. ஆனால் மல்டி லெவல் லிஸ்ட்டில் போயிட்டு ரெண்டாவது உள்ளதில் டேப் கீ கொடுத்தீங்கன்னா அதுவும் 2ன்னு இருக்காது, 1.1ன்னு மாறும். அந்த ரெண்டாவது மூணாவது லைன் ரெண்டாவது லைனாகவே மாறிடும். அதனால் இது நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இதோட ஃபியூச்சர் புரியும். இது செம்ம ஃபியூச்சர். ஆனால் இது நிறைய பேருக்கு தெரியாது. இது நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் 1 2 3 ஆர்டரில் டைப் பண்ணும்போது நடுவில் நீங்கள் எதையாவது மாற்றினா கூட உங்களுக்கு ஆர்டர் மாறாது. இது நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்க போகிறது ஷோ ஹைடு. ஷோ ஹைடுங்கிறது ஒரு சிம்பிள் இருக்குது இல்லைங்களா, இதுதான் ஷோ ஹைடு. இது என்ன பண்ணணும்னா நீங்கள் கொடுத்தீங்கன்னா எங்கெங்கே நீங்கள் டேப் கீ யூஸ் பண்ணியிருக்கீங்க, என்ட்ரிக்கு யூஸ் பண்ணியிருக்கீங்க, ஸ்பேஸ் யூஸ் பண்ணியிருக்கீங்க, இதை தான் காட்டும், வேறு எதுவும் இதில் காட்டாது. அதுதான் ஷோ ஹைடு. ஸோ இது வந்து இப்போ நீங்கள் ஒரு லெட்டரை பார்த்துட்டு அதே மாதிரி நீங்கள் இன்னொரு லெட்டர் ரெடி பண்ணும்போது அவங்க எங்கே ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ ஃபேஸ் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ டேப் கீ கொடுத்துருக்காங்க, எந்த இடத்துல என்ட்ரி கீ கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இது வசதியாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து இந்த left, middle, just right, justify இது எல்லாமே வந்து ஒரு பேராகிராஃபில் அலைன்மெண்ட் சைடு தான். இப்போ லெஃப்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த லெஃப்ட் சைடு எல்லாமே ஈவனாக இருக்கும், ஆனால் ரைட் சைடு எல்லாமே ஏறி ஏறி இறங்கும். மிடில் கொடுத்தீங்கன்னா லெஃப்ட்டு ரைட்டும் ஏறி ஏறி இறங்கும், வளைஞ்சு வளைஞ்சு இருக்கும். மிடில் ஈவனாக இருக்கும். ரைட்டு கொடுத்தீங்கன்னா ரைட் சைடு ஃபுல்லாகவே ஈவனாக இருக்கும், பட் லெஃப்ட் சைடு ஏறி ஏறி இறங்கும், வளை வளைவாக இருக்கும். ஜஸ்டிஃபைங்கிறது நாலு பக்கமும் ஈவனாக இருக்கும். அதாவது லெஃப்ட்டு ரைட்டு டாப்பும் எல்லாமே ஈவனாக இருக்கும். கீழே வந்து நம்ம டைப் பண்ணோம்னா ஃபுல்லாக ஈவனாக இருக்கும், பாதிலே நிறுத்திட்டோம்னா நின்றுடும். ஸோ ஜஸ்டிஃபைங்கிறது ரெண்டு பக்கமும் லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு பக்கமும் ஈவனாக இருக்கிறது தான் ஜஸ்டிஃபை. அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா numbering, line and paragraph spacing. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு லைனுக்கும் உள்ள ஃபேஸு. இப்போ நான் பேராகிராஃப் அடிச்சிருக்கேன், அதில் மேலே உள்ள லைனுக்கும் அடியில் உள்ள லைனுக்கும் எனக்கு வந்து 0.5 லெவல் வேணும், 1% 1 வேணும், இல்லை 1.5 லெவல் வேணும், 2 வேணும், 3 வேணும். அந்த மாதிரி நம்ம லைன் ஃபேஸிங் கொடுத்து யூஸ் பண்ணிக்கிறது தான் இந்த லைன் ஃபேஸிங். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 0.5ல் ஆரம்பித்து 3 வரைக்கும் ஸ்டாண்டர்டாக இருக்கும். உங்களுக்கு இல்லை எனக்கு இன்னும் அதிகமாக வேணும் அப்படின்னா லைன் ஃபேஸ் ஆப்ஷனில் போய்ட்டு நீங்கள் வந்து இந்த இடத்துல போய்ட்டு பாயிண்ட் அதிகமாக கொடுத்தீங்கன்னா இந்த லெவல் அதிகமாகும். சின்னதும் பண்ணலாம், 0.5க்கு பதிலாக 0.3 கூட கொடுத்துக்கலாம். இந்த add space before paragraph, add space after பேராகிராஃப்னு இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஒவ்வொரு பேராகிராஃபுக்கும் உள்ள லைனு, ஒவ்வொரு என்ட்ரிக்கு யூஸ் பண்ண ஒவ்வொரு லைனுக்கும் உள்ள அடுத்த லைனுக்கும் உள்ள கேப்பு தான் இது. இது நீங்கள் வந்து ஸ்டாண்டர்டாகவே கொடுத்து வச்சுக்கலாம். அவங்க ஸ்டாண்டர்டாக வச்சுருப்பாங்க. உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம், வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். அதுதான் வந்து இதில் இருக்கிறது. இதிலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ லைன் ஸ்பேஸ் ஆப்ஷன் இருக்கிறது கொடுத்துட்டீங்க இல்லையா, அந்த add space before paragraph, remove space before பேராகிராஃப்னு இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் நீங்கள் கொடுத்து பார்க்கலாம். இது இங்கே கொடுத்து கொடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சேஞ்சஸ் தெரியும். அந்த சேஞ்சஸ் பிரகாரம் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு பேராகிராஃபோ ஒரு லெட்ரோ ஒரு கம்ப்ளைண்ட் லெட்ரோ எது அடிக்கிறதுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஷேடிங். இது வந்து அந்த எழுத்துக்கான ஷேடிங். பட் எழுத்துக்கு மட்டும் இருக்காது, அந்த லைனுக்கே வந்துடும்.
இது ஃபாண்ட்டில் பார்த்த ஷேடிங் வந்து பார்த்திங்கன்னா எழுத்துக்கு மட்டும்தான் வரும். ஆனால் பேராகிராஃபில் பார்க்குற ஷேடிங் வந்து பார்த்திங்கன்னா அந்த லைனுக்கே வந்துடும், ஹோல் லைனுக்கே வரும். அதுதான் வந்து இந்த ஷேடிங்க்கும் அந்த ஷேடிங்க்கும் உள்ள வித்தியாசமே. இது மொத்தமும் பேராகிராஃபுக்கும் நீங்கள் எவ்வளோ டைப் பண்ணுறீங்களோ அதுக்கும் வந்துடும். அடுத்தது Border. நம்ம டைப் பண்ணுற இந்த லைன் என்டர் கீ எங்கெங்கே யூஸ் பண்ணியிருக்கோமோ அது வரைக்கும் அது ஒரு பாக்ஸாக எடுத்துக்கும். ஒரு பேராகிராஃப் ஃபுல்லாகவே உங்களுக்கு பாக்ஸ் வேணால் போட்டுக்கலாம், ஒரு லைனுக்கு வேணுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அதுதான் பேராகிராஃப் எந்தெந்த Border யூஸ் ஆகுது. ஸோ இப்போ நம்ம இந்த பேராகிராஃபில் இருக்கிறது எல்லாமே பார்த்துட்டோம். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது பேராகிராஃபோட Border. இதில் வந்து இன்டென்ட் அண்டு ஸ்பேசிங் இருக்கும், லைன் அண்டு பேஜ் பிரேக்ஸ் இருக்கும். இதில் வந்து ஜென்ரல்ங்கிறது அலைன்மெண்ட், ஜஸ்டிஃபை. நம்ம பேராகிராஃபில் பார்த்தோம் இல்லையா, லெஃப்ட்டு ரைட்டு மீடியலு ஜஸ்டிஃபை, அதுதான். பாடியோட அவுட் லெவலுங்கிறது அந்த பாடியோட எழுத்து தான். அது வந்து பாடியில் டெக்ஸ்ட்டு சேம் தான், அது ஒன்றும் மாற போகிறது இல்லை. இன்டென்ட்டுங்கிறது ரெண்டு லைனுக்குள்ள ஃபேஸ். அதாவது இப்போ இந்த முதல் லைன் இருக்கு இல்லைங்களா, இதில் கொடுத்தீங்கன்னா அந்த டேப்கே யூஸ் பண்ணால் எப்படி தள்ளி தள்ளி போகுமோ அதே தான் இன்டென்ட்டு. நீங்கள் லெஃப்ட்டில் வந்து எவ்வளோ தள்ளி போகணும், ரைட்டில் எவ்வளோ தள்ளி போகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுக்குற அளவு. இதில் நீங்கள் ஒரு அளவு கொடுத்துட்டு யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அது நகரும் பாருங்கள். தப்பு பாருங்கள், நான் அந்த அளவு கொடுத்துருக்கேங்களா, ஓகே கொடுத்தேன்னா இது எந்த அளவுக்கு நகர்ந்துருக்குன்னு பாருங்கள். இதே தான். இதை மாதிரி நீங்கள் ரைட்டு லெஃப்ட்டு இதெல்லாம் போட்டு பாருங்கள். ஏதாவது டவுட்னா எனக்கு whatsapp பண்ணுங்கள். இல்லைனா நான் Live ல வரும்போது Live ல வரதை சொல்கிறேன். அன்றைக்கி நீங்கள் Live ல வந்தீங்கன்னா உங்களுக்கு இது என்ன ஏதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு இது ஏதாவது புரியலைன்னா நீங்கள் எனக்கு whatsappல உங்களை அந்த எங்கே புரியலையோ அதை வீடியோவாக எடுத்து இந்த மாதிரி நான் பண்ணுறேன், இந்த மாதிரி வரல அப்படின்னு சொல்லி சொல்லி எனக்கு whatsapp பண்ணிங்கன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு என்ன தப்போ அதை சொல்கிறேன். இல்லை எனக்கு whatsapp பார்த்துட்டு எனக்கு அனுப்ப தெரியல அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் ஒரு நாள் Live ல வரேன். நீங்கள் சொல்லும்போது நான் Live ல வரேன். Live ல வந்து உங்களுக்கு அதை Live ல சொல்லிக் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் ஸ்பேசிங். ஸ்பேசிங் வந்து பார்த்திங்கன்னா பிஃபோர் ஆஃப்டர் இருக்குது இல்லைங்களா, அதே தான். ஒவ்வொரு சென்டென்ஸுக்கும் நடுவு, ஒவ்வொரு வரிக்கும் நடுவில் கேப்பு, அந்த கேப்பு தான் வந்து நம்ம பார்த்திங்கன்னா லைன் அண்ட் பேராகிராஃப் ஸ்பேசிங்கில் பார்த்தோம் இல்லைங்களா, அதே தான். உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்களே கொடுத்துக்கலாம். எனக்கு வந்து 1 வேணும், 1.5 வேணும், 2 வேணும், 3 வேணும்னு இதை கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா இது ஓகே ஆகிடும். அடுத்து உள்ளது பார்த்திங்கன்னா லைன் அண்டு பேஜ் பிரேக்ஸ். இந்த லைன் அண்டு பேஜ் பிரேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அவ்வளோவா இல்லை. நம்ம இப்போ ஒவ்வொரு லைனுக்கும் நடுவில் இப்போ உங்களுக்கு இந்த ஒரு லைன் இருக்குது, இந்த ஒரு லைனுக்கு அடுத்த லைன் வேறு பேஜுக்கு போயிடணும். நெக்ஸ்ட்டு பேஜுக்கே போகணுன்னா page break before keep with நெக்ஸ்ட்டுன்னா நம்ம எது எதெல்லாம் நம்ம வந்து பேராகிராஃபாக யூஸ் பண்ணியிருக்கோம், என்ட்ரிக்கு யூஸ் பண்ணாமல் வச்சுருக்க எல்லாத்துக்குமே Bullet வரும். அது வந்து ஒரு பேராகிராஃப் ஒரு பேராகிராஃப் ஒரு பேராகிராஃபாக வரும். நீங்கள் லைன் லைனாக அடித்து இந்த கீப் வித் நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு லைனுக்குமே அது Bullet சிம்பிள் காட்டும். நீங்கள் அதுவே ஒரு பேராகிராஃபாக அடிச்சுட்டு கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு பேராகிராஃப் என்ட்ரிக்கு யூஸ் பண்ணி எங்கே என்ட்ரிக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த என்ட்ரிக்கு யூஸ் பண்ணுற வரைக்கும் அது ஒரு பேராகிராஃபாக கன்சிடர் பண்ணி அதுக்கு ஒரு Bullet கொடுத்துரும். அதுதான் கீப் லைன் டுகெதருங்கிறது ஒவ்வொரு லைனுக்கும் கொடுக்கும். நீங்கள் இது எல்லாமே ஒரு பேராகிராஃபை டைப் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஒன்று ஒன்றையும் கொடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் உள்ள சேஞ்சஸ் தெரியும். இது எல்லாமே நம்ம எதுக்கோ பயன்பட போதா அப்படின்னு நினைக்காதீங்க, இது எல்லாத்துக்குமே பயன்படும்.
ஃபார்மேட்டிங் எக்ஸ்பிரஷனும் அதே தான், டெக்ஸ்ட் ஆப்ஷனும் அதே தான். இதில் அவ்வளோதான் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது டேப். இந்த பாக்ஸ்லேயே லெஃப்ட் சைடு கார்னரில் இருக்குது இல்லைங்களா, அதுதான் டேப். அதில் கொடுத்துட்டு நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் இந்த இதில் சப்ஜெக்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா பேராகிராஃப்லேயே நமக்கு மோஸ்ட் இம்பார்ட்டனும் அடிக்கடி யூஸ் பண்ணுறதும் இந்த டேப் கீ தான் யூஸ் பண்ணுவோம். நம்ம ஒரு லெட்டர் ஸ்டார்ட் பண்ணும்போதே 0.5 cm லெவலில் உள்ளே தள்ளிட்டு தான் பண்ணுவோம். ஸோ நம்ம இப்போ புக்கு ரெடி பண்ணுறோம், எனக்கு அது 0.5க்கு பதிலாக 1 வேணும், அந்த 1 எனக்கு அண்டர்லைனாக வேணும், நமக்கு எங்கெங்கெல்லாம் டேப் கீ யூஸ் பண்ணுறனோ அங்கெல்லாம் வந்து நான் இப்போ ஒரு ஃபில்லிங் இந்த பிளாங்க்ஸ் அடிக்கிறேன், எனக்கு இந்த இடத்துலேருந்து இந்த இடம் வரைக்கும் லைன் வேணும். அப்போ நான் போய்ட்டு ஒன்று ஒன்று செலக்ட் பண்ணி லைன் போட்டுட்டு இருந்தேன்னா எனக்கு டைம் வேஸ்ட். ஸோ அப்போ என்ன பண்ணலான்னா, உங்களுக்கு எந்த இடத்துல ஆரம்பிக்குது, இப்போ 0.5 ஆரம்பித்து எனக்கு ஒரு 5 சென்ட் 5 cm வரைக்கும் வேணும் அப்படின்னா டேப் ஸ்டாப் ஆப்ஷன் இருக்குது இல்லைங்களா, அதில் நீங்கள் கொடுத்துக்கிட்டு டிஃபால்ட் டேப் ஸ்டாப்ஸ் இருக்கு இல்லையா, அதில் போய்ட்டு உங்களுக்கு ஸ்டார்டிங் இதில் எந்த இடத்துல ஆரம்பிக்கணும், எண்டிங் எந்த இடத்துல முடிக்கணுங்கிறது ரெண்டையும் போட்டு கீழே அந்த லீடர்ஸில் இருக்க பாருங்கள், நவுன்னா அதில் எந்த டேப் ஸ்பேஸ் வரும் பட் கோடு வராது. ரெண்டாவதாக இருக்குது பாருங்க, அதில் டாட் டாட்டாக வரும். மூணாவதாக இருக்கிறது பாக்ஸ் பாக்ஸாக குட்டி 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 கட்டமாக இருக்கும். நாலாவதாக இருக்கிறது அண்ட் லைன் மாதிரி வரும். இதில் உங்களுக்கு எந்த 2 3 4 எது வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கிட்டு டேப் கீ யூஸ் பண்ணி ஓகே கொடுத்துட்டிங்கன்னா அடுத்து நீங்கள் டேப் கீ யூஸ் பண்ணிங்கன்னா அந்த லைன் உங்களுக்கு ஷோ ஆகும். எவ்வளோ தூரம் நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு அது ஷோ ஆகும். அதே மாதிரி திரும்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த டேப் உள்ளே போயிட்டு அலைன்மெண்ட்டில் left, centre, right, decimal, bar இருக்கு இல்லைங்களா, இது வந்து லெஃப்ட்டில் ஆரம்பிக்கிறது, சென்டரில், ரைட்டில் ஆரம்பிக்கிறது. ஸோ இது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒன்று ஒன்று செலக்ட் பண்ணி கொடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு இது எல்லாமே ஒன்று ஒன்று எப்படி இது யூஸ் ஆகுது, ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது உங்களுக்கு அதில் பார்த்தாவே தெரியும். நீங்கள் வந்து பேராகிராஃபில் உங்களுக்கு நம்பரும் புல்லட்ஸும் எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ முக்கியம். Line Spacing ரொம்ப முக்கியம், புல்லட் முக்கியம், நம்பரிங் முக்கியம், லைன் ஃபேஸ் முக்கியம், அலைன்மெண்ட் ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த டேப் கீ ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுவும் இதோட முக்கியமான ஒன்று தான். இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் எல்லாமே கரெக்டாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மவுஸோட ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மேலே உள்ள பாக்ஸும் கீழே உள்ள பாக்ஸும் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதை நான் ஃபஸ்ட்டு கிளிப்போர்டு யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு நான் சொன்னேன். இதில் வந்து நான் உங்களுக்கு clipboard, font, paragraph use பண்ணும்போது நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்கும் அப்படின்னு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேலே இருக்கிறது எல்லாமே நம்ம முதல் லைன் மொதல் கிளாஸ்லேயே சொல்லி கொடுத்துருக்கோம். ஃபாண்ட்டு, ஃபாண்ட்டோட சைஸு, அதுக்கப்புறம் ஃபாண்ட்டு இன்க்ரீஸ், ஃபாண்ட்டு டிக்ரீஸ், இந்த பெயிண்ட்டு மாதிரி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தான் ஃபார்மேட் பெயிண்டர். அதுக்கப்புறம் ஏ போட்டு ப்ரஷ் போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த எழுத்தோட அண்டர்லைன், அதாவது உங்களுக்கு எந்த டிசைனில் எழுத்து வேணுமோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். போல்டு, இட்டாலிக், யூங்கிறது அண்டர்லைன். அப்புறம் இந்த ஏபியில் எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க இல்லையா, இது வந்து அந்த வார்த்தைக்கான ஷேடிங், வார்த்தைக்கான ஷேடிங் தான். ஏங்கிறது அந்த எழுத்துக்கான கலர்ஸ். Bullet, நம்பர்ஸ், இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புல்லட் சிம்பிளும் நம்பர்ஸில் 1 2 3 ஏபிசியோ கொடுக்குறது தான். ஓகேங்களா. அடுத்து கீழே உள்ளது பார்த்திங்கன்னா கட்டு, காப்பி, பேஸ்ட் எல்லாமே தெரியும். ஃபாண்ட்டு, பேராகிராஃபும் உங்களுக்கு தெரியும். அடுத்து ஸ்மார்ட் லுக்கப், அதுக்கப்புறம் சைனம்ஸ், அதுக்கப்புறம் டிரான்ஸ்லேட், லிங்க்கு, நியூ கமாண்ட். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் லுக்கப்புங்கிறது நம்ம தேடுறது தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு எந்த வார்த்தை வேணுமோ அதை தேடிக்கலாம். சைனம்ஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வார்த்தைக்கான வேறு ஒரு வார்த்தைகள். இப்போ நீங்கள் ஒரு வார்த்தை மேலே கிளிக் பண்ணிக்கிட்டு அதை இருந்து இதில் சைனம்ஸில் போனீங்கன்னா அதோட டெஃபினேஷன், அதாவது மீனிங் வேறு வேறு வார்த்தை இருக்குமா. இப்போ ஓப்பன்னா அதுக்கு என்ன இருக்குது, அதுக்கு வந்து ஆல்டர்னேட்டாக இப்போ கேர்ளுன்னா உமன், மாம், கிட்ஸு இந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா. இப்போ உமன் அப்படின்னாலே அது கிட்ஸுனாலே கேர்ள்ஸ் வரும், உமன் வரும், கிராண்ட்மா வரும், அந்த மாதிரி மதர் வரும். அந்த மாதிரி தான் இந்த சைனம்ஸ். ஒரு வார்த்தைக்கு என்னென்ன அர்த்தங்கள் இருக்கோ வேறு வேறு அர்த்தங்கள் அது எல்லாமே அதில் வரும். டிரான்ஸ்லேட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இதில் இங்கிலீஷில் இருக்குது, இதுக்கு பதிலாக இந்த வார்த்தை மட்டும் தமிழில் வேணும், இது தமிழில் இருக்குது, இதுக்கு பதிலாக எனக்கு அந்த வார்த்தைக்கு இது இங்கிலீஷ் வேணும் அப்படிங்கிறது தான் டிரான்ஸ்லேட். அதுக்கப்புறம் லிங்க்குங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஹைப்பர் லிங்க்குன்னு சொல்லுவாங்க. இது எதுக்காகன்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் இந்த ஒரு ப்ராஜெக்ட் ரெடி பண்ணுறேன், ஒரு ஹெட்லைன் போட்டிருக்கேன், அந்த ஹெட்லைனுக்கு வந்து நான் ஒரு பிக்சர் ஆட் பண்ணணும், ஆனால் பிக்சர் தெரியக்கூடாது. எனக்கு அது படிக்கும்போது அந்த பிக்சர் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல வந்து இந்த லிங்க்கை கொடுத்துட்டு அதை வேறு ஒரு பேஜில் சேவ் பண்ணி நீங்கள் டெஸ்க்டாப்பில் அந்த எந்த சிஸ்டத்தில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த சிஸ்டத்தில் அந்த ஃபைலை வச்சுருக்கணும். ஸோ அந்த ஃபைலை இதில் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் லிங்க் இருக்கும்போது ஒரு ப்ளூ கலர் அண்டர்லைன் லைனும் பர்பிள் கலர் லைனும் வரும். இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஹைப்பர் லிங்க்லாம் இருக்கணும். அது அதில் போயிட்டு ரைட் கிளிக் பண்ணிட்டு அந்த ஓப்பன் ஹைப்பர் லிங்க்ன்றது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த டாக்குமெண்ட் ஓப்பன் ஆகிடும். அதை நீங்கள் பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த லிங்க்கு வேண்டாம் அப்படின்னா ரிமூவ் ஹைப்பர் லிங்க் கொடுத்தீங்கன்னா அந்த லிங்க்கு போயிடும். இருங்க செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். போயிட்டோம், இந்த டாக்குமெண்ட்டை செலக்ட் பண்ணிக்கிட்டோம், இதில் இந்த லைனை செலக்ட் பண்ணிக்கிட்டோம், இல்லை இந்த எழுத்தை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிக்கிட்டோம். இதுலேருந்து நம்ம ரைட் கிளிக் பண்ணி லிங்க்கை கொடுக்குறோம். இதில் எந்த டாக்குமெண்ட் வேணுமோ நீங்கள் டெஸ்க்டாப்லேயோ இல்லை டாக்குமெண்ட்லேயோ இல்லை சிடியிலோ எங்கே வேணுமோ அங்கே போயிட்டு நான் இப்போ இந்த லைன் இந்த டெக்ஸ்ட்டை எடுத்துக்கிறேன். இதை கிளிக் பண்ணிக்கிட்டேன், ஓகே பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கலர் மாறிடுச்சு இல்லைங்களா, ப்ளூ கலர் அண்டர்லைன் வந்திருக்கு இல்லைங்களா, அதுதான். இப்போ போய்ட்டு அந்த லெட்டர் மேலே வச்சுட்டு ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஹைப்பர் லிங்க்னு இருக்கு இல்லைங்களா, அதை கொடுத்தீங்கன்னா பாருங்கள் எனக்கு அந்த டாக்குமெண்ட் ஓப்பன் ஆகிடுச்சு. இதுதான். இப்போ வேண்டாம்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த ஹைப்பர் லிங்க் வேண்டாம்னா அந்த லைனை செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணுங்கள். இந்த இருக்குது பாருங்கள், ரெட் கலரில் ரிமூவ் ஹைப்பர் லிங்க்னு அதை கொடுத்துக்குங்க. அவ்வளோதான், லிங்க்கு முடிஞ்சிருச்சு. இதில் ஏதாவது டவுட்னா கூட எனக்கு கேளுங்க, நான் சொல்கிறேன். அடுத்து நியூ கமாண்ட். இப்போ நம்ம ஒரு ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ ப்ராஜெக்ட் ரெடி பண்ணிகிட்ருக்கோம், திடீர்னு எனக்கு இந்த ஒரு கமாண்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் அதில் என்ன பண்ணலாம்னா இந்த நியூ கமாண்டில் போயிட்டு உங்களுடைய அந்த ஐடியாக்கெல்லாம் அங்கே டைப் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்யூச்சரில் எனக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய நோட்ஸை எழுதி வச்சுக்கலாம்.
இதுவும் வரும். இதே மாதிரி இப்போ நீங்கள் இது ஒரே லெட்டரை 2-3 பேர் ரெண்டு பேர் படிக்கிறீங்க, நீங்களும் படிக்கிறீங்க, உங்கள் ஃப்ரெண்டும் படிக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த இடத்துல ஒரு லெட்டர் டைப் பண்ணி ஒரு மெசேஜ் கொடுக்கலாம். இந்த இடத்துல நான் இது கொடுத்துருக்கேன், இது வருமா வராதா எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்துட்டு அவங்களுக்காக வெயிட் பண்ணலாம். அவங்க அந்த டாக்குமெண்ட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அந்த உங்கள் மெசேஜை பார்த்துட்டு அது கீழே அவங்க ரிப்ளை கொடுப்பாங்க. இது போடலாம், இது போட வேண்டாம், நீங்கள் பண்ணலாம், பண்ண வேண்டாம்னு. அதுவும் ரிலேட்டாக சப்ஜெக்ட் ரிலேட்டாக போடுங்க, இல்லை நீங்கள் எங்கே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டடாக பேசணுன்னாலும் பேசிக்கலாம். இதுதான் நியூ கமாண்டு லிங்க்கும். இது ரெண்டும் ரொம்ப ரேராக தான் யூஸ் ஆகும். மேக்ஸிமம் வந்து ஹை லெவலில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. நம்ம நான்லாம் நார்மலுங்க, அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டேன். தெரிஞ்சு வச்சுருக்கேன், பட் யூஸ் பண்ணிக்கிட்டதில்லை. ஓகேங்க, அவ்வளோதான். நம்ம இன்றைக்கி பார்த்தது பேராகிராஃபு. நம்ம இப்போ மொத்தமாக கிளிப்போர்ட், ஃபாண்ட்டு, பேராகிராஃப் பார்த்துட்டோம். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு whatsapp பண்ணுங்கள், video எடுத்து whatsapp பண்ணுங்கள். அதே மாதிரி Live வரும்போது உங்களை டவுட்டை கேளுங்க. Thank you. MyRS. Bye.